எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக், விஜய் பில்டர்ல இருந்துங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் சேந்தமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல காந்தி கிராமம் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காக அதை கட்டிட்டு இருக்கிற பில்டிங். கமர்ஷியல்னா அப்படின்னா ரெசிடென்சியல் கம் கமர்ஷியல். இது வந்து ரெண்டல் பர்பஸ்க்காக, ரெண்டல் விடுறதுக்காக ஒரு கீழே வந்து ஒரு வீடு, அப்புறம் மேலே வந்து அடுத்தடுத்து வீடுகள் வந்து, அப்புறம் சிங்கிள் பிஹெச்கே, அப்புறம் 2 BHK, அந்த கான்செப்ட்ல வந்து இந்த பில்டிங் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பில்டிங்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டரிங் வந்து வழக்கம் போல இந்த பில்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு ஜிப்சம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு நல்ல ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணியிருக்கு. நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து ஜிப்சம் பண்றதுக்கான என்கொயரி வந்து யூடியூப் சேனலில் பார்த்துட்டு, நம்மளுடைய ஃபேஸ்புக் பார்த்துட்டு, மற்ற வீடியோஸ் நம்முடைய சோசியல் மீடியால எல்லாம் பார்த்துட்டு வந்து என்கொயரி நிறைய பேர் பண்றாங்க. அப்படி பார்த்து என்கொயரி பண்ண பில்டிங் தான் இந்த பில்டிங்கும். இந்த பில்டிங் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 90% ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு 10% ஒர்க்கு தான் இருக்கு. அதான் நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற இதுதான் நம்ம வந்து அந்த பிளாஸ்டிங் பண்ணிட்டு இப்போ வந்து அந்த ஃபினிஷிங் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ ரெகுலராக ஜிப்சம் பிளாஸ்டர் அப்படிங்கிறது வந்து நமக்கு நார்மல் பிளாஸ்டிங்கை விட நமக்கு இந்த ஜிப்சம் பிளாஸ்டர் வந்து ஒரு 30% நமக்கு வந்து காஸ்ட் ரெடியூஷன் கொடுக்கும். 30 to 35% கொடுக்கும். அப்புறம் வந்து டைம் டியூரேஷன் வந்து நமக்கு குறைச்சி கொடுக்கும். நம்ம வந்து இந்த ஜிப்சம் பிளாஸ்டர் நம்ம HDMR polymer gypsum பண்றதுனால நம்ம வந்து பிரைமர் அடிச்சு தான் எமல்சன் போகணும்னு இல்லை, டேரெக்டாக எமல்சன் போய்க்கலாம். அதனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு பெயிண்ட் ஒர்க்லையும் நம்ம டைம் டியூரேஷன் குறையும், அப்புறம் காஸ்ட் வந்து நம்ம கட் ஆகும். இல்லை ரெகுலராக எல்லா வீடியோவும் நம்ம சொல்லிகிட்டே வரோம். நிறைய பேர்த்துக்கு இன்னமும் அந்த கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா மார்க்கெட்ல வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து ஜிப்சம் வந்திருக்கிறதுனால HDMRக்கும் நம்ம வந்து இந்த நார்மல் ஜிப்சத்துக்கும் உண்டான வேரியேஷன் என்ன அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியல. ஸோ ஒன்றும் நீங்கள் வந்து ஒரு ட்ரையல் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்து பாருங்க. ஒரு நார்மல் ஜிப்சம் அப்படிங்கிறது நம்ம வந்து இது அது நார்மல் ஜிப்சங்க, அந்த ஜிப்சம் நார்மல் ஜிப்சங்க, நார்மல் ஜிப்சங்க நம்ம சொல்லி அதை புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு. ஸோ நீங்க இந்த நம்ம ஜிப்சத்துக்கும் மற்ற பிராண்ட் ஜிப்சத்துக்கும் ஒரு சதுரடிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ரூபாய் அப்படிங்கிறது குறையும். அதாவது HDMR polymer gypsum வந்து நமக்கு லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட் கொடுத்து பண்ணி கொடுக்குறோம். மற்ற ஜிப்சத்துக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட்டோ இதர எந்த ஒரு கேரண்டி வாரண்டியோ எதுவுமே கிடையாது. ஸோ அது மாதிரியான ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஒரு 5 ரூபா டிஃப்ரெண்ட்டுக்காக நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஒருவேளை இதுவும் அதுவும் ஒன்று தானா அப்படிங்கிற கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் வந்து நாங்களும் வாரண்டி கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் ப்ராடக்ட் எல்லாம் வந்து மார்க்கெட்டில் உள்ளாகுது. அந்த மாதிரிலாம் நீங்கள் போயிட்டு ஒரு ஃபேக்குள்ளே மாட்டிக்க வேண்டாம். எதோ ஒரு டவுட்டுனாலும் நீங்கள் இமீடியட்டாக எங்ககிட்ட கூப்பிட்டு என்கொயரி பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நம்ம லைஃப் டைம் HDMR polymer gypsum வந்து எப்படி இருக்கும், எப்படி அது வந்து உங்களுக்கு ரன் ஆகும், அதாவது எப்படி அது வந்து ஒர்க் அவுட், நம்ம பாலிமர் ஜிப்சம் வந்து எப்படி நம்ம அதோடைய பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம நிறையா வீடியோ நம்ம விஜய் பில்டர்லேயே ஷூட் பண்ணி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோடைய லிங்க் எல்லாம் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்க. இல்லைனாலும் நம்ம சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோ எல்லாமே பார்க்கலாம். ஸோ ரெகுலராக வந்து நமக்கு ஒரு ஜிப்சம் பிளாஸ்டர் அப்படிங்கிறது வந்து, ஜிப்சம் அப்படிங்கிறது ஒரு நேச்சுரல் மெட்டீரியல் தாங்க. அது வந்து ஒரு ராக் தான். அது எப்படி எம்சாண்ட் எப்படி பீசாண்ட் எம்சாண்ட் எப்படி நம்ம வந்து பாறையை உடச்சி கொண்டுட்டு வந்து போட்டு அரைச்சி நம்ம வந்து அதை உருவாக்குறோமோ, அது மாதிரி ஜிப்சம் அப்படிங்கிறது நமக்கு சுண்ணாம்பு பாறை தான். சுண்ணாம்பு பாறையை எடுத்துட்டு வந்து அதை வந்து நம்ம வந்து பவுடராக்கி அதை சென்டிகிரேட் ஹீட் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து இந்த பாலிமர் மிக்ஸ் பண்ணி அப்புறம் நிறையா ட்ரீட்மெண்ட் மெத்தட்லாம் பண்ணி தான் நமக்கு எப்படி சிமெண்ட் தயாராகி வருதோ, எப்படி வந்து நமக்கு வால் புட்டி தயாராகி வருதோ, எப்படி நமக்கு வந்து மற்ற பெயிண்ட்லாம் எப்படி தயாராகி வருதோ, அது மாதிரி இதுவும் வந்து நமக்கு ரா மெட்டீரியல் ஜிப்சம், அது கூட நிறைய பாலிமர்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நமக்கு இந்த HDMR polymer ஜிப்சம்ங்கிறது வருது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், HDMR அப்படின்னா என்னன்னா, HDன்னா ஹை டென்சிட்டி, MRங்கிறது மாய்ஸ்சர் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த ஜிப்சம் வந்து நீங்க குளோபலா எங்க பார்த்தாலும் நம்ம சர்வின் பிளாஸ்டர் மட்டும்தான் இருக்கு. மற்ற பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. மேபி அப்ராட்ல நான் சொல்ற மாதிரி குளோபல்ல சில பிராண்டு வந்து நமக்கு ஈக்குவலா இருக்கலாம். ஆனா இந்தியாவில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிராண்டுக்கு ஈக்குவலா எந்த பிராண்டும் கிடையாது. மற்ற பிராண்ட்ல என்ன பண்றாங்கன்னா, ஜிப்சம் உடைய வேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது இது வந்து இது கூட சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இருக்கும்ல. இப்போ வந்து ஹை டென்சிட்டி ஜிப்சம் தான் நம்ம என்ன பண்றோம், இது கூட மிக்ஸ் பண்றோம். ஹை டென்சிட்டி இல்லாத அந்த ஸ்டேஜ் வெரைட்டி ஜிப்சம் இருக்கும் இல்லைங்களா, லோ டென்சிட்டியில உள்ளதையெல்லாம் தான் வந்து மற்ற பிராண்டெல்லாம் வந்து ஒரு ஹப்ல பல்கா இம்போர்ட் பண்ணி கொண்டுட்டு வந்து இங்க ரீபேக் பண்ணி ஒவ்வொருத்தங்க வந்து ஒவ்வொரு பேர் வச்சு, சொல்ல போனால் லோக்கல்ல நிறைய பேர் எல்லாம் வந்து வச்சு ஜிப்சம் பிளாஸ்டிங் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லோக்கல்ல நம்ம வந்து இங்க குமார் ஜிப்சம், அப்புறம் வந்து மணி ஜிப்சம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரீபேக் ஆகெல்லாம் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல பேக் கிடைக்குது. ஸோ நம்ம ப்ராடக்ட்டுக்கும் அந்த ப்ராடக்ட்டுக்கும் என்டையர்லி பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்காது. ஒரு 5 ரூபாய் சதுரடிக்கு நமக்கு வித்தியாசம் இருக்கும். அந்த 5 ரூபாய் சதுரடி வித்தியாசத்துக்காக நம்ம போயிட்டு அந்த ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல கஸ்டமராக நீங்கள் தான் இருக்கீங்க. ஸோ எந்த ஒரு ஜிப்சம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த ஜிப்சத்துக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி கேரண்டி ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்னு கேளுங்க. நானும் வாரண்டி தான் கொடுக்குறேன், நானும் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க எந்த மாதிரியான வாரண்டி கேரண்டி எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீட்டெயில் ஃபாலோ பண்ணி கேளுங்க. ஏன்னா நாங்கள் வந்து டீட்டெயிலாக விலைக்கு இருக்கிறோம். நம்ம ஒரு வாரண்டி கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வாரண்டி கேரண்டிங்கிறது எதை பேஸ் பண்ணி கொடுக்குறோம், அந்த மேனுஃபேக்சர் ரா மெட்டீரியல்ல இருந்தே அதோடைய பல பர்டிகுலர்ஸ் எல்லாம் அங்கே டேட்டாவாக மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் பேட்ச் நம்பர்ல இருந்து அது எந்த காலத்தில் வந்து அந்த பேக் தயாரிக்கப்பட்டதுங்கிற அதோடைய டேட்டு உட்பட எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நமக்கு வந்து ஒரு ரெக்கார்டாக அந்த டேட்டா எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த பேக் அந்த பேட்ச் நம்பரு அதை பேஸ் பண்ணி வாரண்டி சர்டிஃபிகேட்டு கம்பெனிலிருந்து வருது. இன்கேஸ் நமக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா உடனே நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஏன் இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னு அவங்க பின்னாடி அதோடைய டேட்டாவை எடுத்தும் பேக்கெண்டில் வச்சுருப்பாங்க. அதை எடுத்தும் பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஒரு சொல்யூஷனை அதை வந்து ஏன் இப்படி வந்துச்சு அப்படிங்கிறத அவங்க ஆராய்ச்சிக்கு எடுத்துக்குவாங்க. நமக்கு ஒரு ப்ராப்ளத்தையும் அவங்களுக்கு தீர்த்து கொடுப்பாங்க. ஸோ நாளைக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணிட்டு நான் யாரை போய் அணுகிறது? சர்டிஃபிகேட்லேயே அந்த கம்பெனியுடைய நம்ம சர்விங் பிளாஸ்ட் கம்பெனியுடைய உங்களுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் போதும், ஜஸ்ட்டு இம்மிடியட்டாக உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அகைன் நெக்ஸ்ட் சர்வீஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதுதாங்க ஜிப்சம் பிளாஸ்டர் அப்படிங்கிறது. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது 100% நம்ம கட்டடத்துக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணும்போது நமக்கு வால் புட்டி வைக்கிற ஒர்க்கே வராது. வால் புட்டி வைக்கிற மாதிரியான ஜிப்சம் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஜிப்சமும் வச்சு அதுக்கு மேலே வால் புட்டியும் வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து போகிறதுங்கிறது நார்மல் பிளாஸ்டிங்க்கு சிமெண்ட்டும் மணலும் போட்டு பூசுகிற அந்த நார்மல் பிளாஸ்டிங்க்கு ஈக்குவல். அதை நாம் காசு ரெடியூஸ் பண்ணணும், கால விரயத்தை நம்ம குறைக்கணும். கால விரயம் தான் நமக்கு பெரிய மணி இல்லையா? வந்து நமக்கு வந்து டைம் is மணின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து டைம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு அரிதான அரிதிலும் அரிதான ஒன்று. அதை நம்ம வீணடிக்கும் போது நமக்கு அதுல நிறைய நமக்கு லாஸ் வரும். இப்போ இந்த கமர்ஷியல் பில்டிங் எடுத்துக்கோங்க. இந்த பில்டிங்கை ஒரு 3 மாசம் 4 மாசம் ஒர்க்கு முடியறதுக்கு டிலே ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 3 மாசம் 4 மாசம் ஒர்க்கு டிலே ஆகி அவங்க ரெண்டலுக்கு விட்டாங்க அப்படின்னா அந்த ரெண்டலுக்கு வரக்கூடிய காலம் ஒரு 4 மாசம் அவங்களுக்கு ரெண்டல் போச்சுன்னா அதுவும் லாஸ் தான். சில பேர் வீடு குடி வரத்துக்கு கேட்டே இருப்பாங்க, சார் ரெடி ஆயிடுச்சிங்களா, நான் வந்து எனக்கு வீடு வேணும், எனக்கு வீடு வேணும்னு கேட்பாங்க. நம்ம ஒர்க்கு முடிக்கிறதுல டிலே ஆச்சுன்னா அவங்க வீடு வேணும்னுங்கிறவங்க வீடை பார்த்துட்டே இருப்பாங்க, இன்னொரு வீட்டுக்கு குடி போயிடுவாங்க. அப்புறம் நம்ம அடுத்த டெனண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகும். இது மாதிரியான நமக்கு கமர்ஷியல் பில்டிங்கில் நமக்கு காஸ்ட்டு கட் ஆகணும். ஏன்னா நமக்கு எந்த மாதிரி நம்ம இப்போ வந்து இந்த பில்டிங் வந்து ஏஎஸ்சி பிளாக்ல பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இன்டர்லாக்ல பண்ணலாம், ஏஎஸ்சி பிளாக்ல பண்ணலாம், சால்டு பிளாக்ல பண்ணலாம், அப்புறம் வந்து நமக்கு வந்து இந்த ஹாலோ பிளாக்ல பண்ணலாம். ஏன் ஈவன் நம்ம பிளைவுட்ல கூட நம்ம இந்த ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். அப்போ எது மாதிரியான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தேடு பண்ணி நம்ம ரெண்டலுக்கு விட்டாலும் அந்த மார்க்கெட்டில் அந்த ஏரியாவில் ரெண்டலுக்குன்னு ஒரு டபுள் பெட்ரூம் என்ன ரேட்டுக்கு போகும் வாடகை, இல்லை சிங்கிள் பெட்ரூம் என்ன ரேட்டுக்கு போகுமோ அதுக்கு தான் போகும். நம்ம என்னதான் தங்கத்திலே வச்சு நம்ம வீடு இழைச்சி கொடுத்தாலும் அதுக்கு உண்டான ஒரு லெவலு தான் போகுமே, எல்லாமே பெருசாக போகாது. அப்போ பில்டிங் கட்டி நம்ம வாடகைக்கு விடுறோம் அப்படிங்கிறது பெருசாக இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் போட்டால் நமக்கு பெருசாக அதில் ஒன்றும் கெயின் இருக்காது. ஒரு 4 இன்ட்ரெஸ்ட் தான் வரும். ஆனால் ஒரு நிரந்தரமான ப்ராப்பர்ட்டி, ஒரு நிரந்தர சொத்து அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்கும்போது வேணால் அதை நம்ம வந்து ஒரு ஓகே பெனிஃபிட் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ காஸ்ட் கட் பண்ணணும், எவ்வளோக்கு எவ்வளோ டைம் டியூரேஷன் நம்ம கட் பண்ணணும், இதெல்லாம் நம்ம கவனித்து நம்ம வந்து ஒரு வீடு வந்து இல்லை வீடு, இது வீடு, அதாவது கமர்ஷியல் பர்பஸ்க்காக கட்டக்கூடிய, வாடகைக்கு விடுறதுக்காக கட்டக்கூடிய வீடு. இதே நம்ம ஒரு தொழில் கூடம் கட்டுறோம், நம்ம வந்து வேற ஏதாவது வேற குடோன் போடுறோம் அப்படின்னா நம்ம நிறைய காசு செலவு பண்ணுறது குறையும் போது நமக்கு வந்து அப்போதான் பெனிஃபிட்டு. ஏன்னா நமக்கு தொழிலில் அந்த முதலீடு வந்து கொண்டு போய் அங்கே முடக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அன்எக்ஸ்பெக்டடாக செலவு பண்ணி ஒன்று நம்ம பண்ணுறதுங்கிறது தேவையில்லாத ஒன்று தானே. ஸோ அது மாதிரி காஸ்ட் கட் பண்ணணும், தரம் குறையக்கூடாது அப்படிங்கும்போது நம்ம 100% இன்னைக்கு நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் போகலாம். ஸோ நிறையா டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஏஎஸ்சி பிளாக்ல வந்து பண்ண பில்டிங். இப்போ ஏஎஸ்சி கல் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுதான் ஏஎஸ்சி பிளாக்குங்க. இந்த பாருங்களேன், இந்த கல் வந்து நம்ம எவ்வளோ பெருசு இருக்கு. ஆனால் ஒரு ஆள் சிங்கிளாக வந்து என்னால் தூக்க முடியாது பாருங்க. இது இப்போ தண்ணியில் போட்டோம் அப்படின்னா தண்ணியில் மிதக்கும். இந்த மாதிரி ஏஎஸ்சி பிளாக்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் காஸ்ட் கட் ஆகும், டைம் டியூரேஷன் குறையும், அப்புறம் ஓவர் லோடு குறையும். இப்போ நம்ம கூட விஜய் பில்டரில் நிறையா பில்டிங் வந்து ஏஎஸ்சி பிளாக்ல பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் இன்டர்லாக் மெத்தடில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது காஸ்ட் கட் ஆகணும், குவாலிட்டி குறையக்கூடாது அப்படின்னா இதெல்லாமே நமக்கு வந்து காஸ்ட் கட் ஆகாமல் குவாலிட்டி வந்து எப்பயுமே வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் இருக்கும். காஸ்ட் நல்லா கட் ஆகும், குவாலிட்டி வந்து நமக்கு காம்ப்ரமைஸ் இல்லாமல் இருக்கும். இது மாதிரி இப்போ இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஏஎஸ்சி பிளாக்ல பண்ணது தான். அதாவது தேவையான இடத்துல வந்து பிளேஸ் யூஸ் பண்ணிட்டு மற்ற இடங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ்சி பிளாக் யூஸ் பண்ணியிருக்கு. இந்த பில்டிங்கும் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய இடத்துல வந்து அங்கங்கே ஸ்லாப் கட்டுறது, ஒரு சின்ன சின்ன இடத்துல எல்லாம் வந்து அவங்க வந்து பிளேஸ் யூஸ் பண்ணிட்டு மற்ற இடத்துல பூரா மெயின் மேஜர் ரோல் வந்து இந்த ஏஎஸ்சி பிளாக் கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே பார்த்தோம், அந்த போர்ட்டிகோ பக்கத்தில் ஒரு வீடு பிளான் பண்ணியிருந்தாங்க, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில். இப்போ இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இது டபுள் பெட்ரூமுங்க. அந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, அப்புறம் வந்து இந்த பக்கம் சின்னதாக ஒரு பூஜா ரூம், இதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடு நம்ம முதலே தான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான். இந்த வீடும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பண்ணி நான் சொன்ன மாதிரிங்களா, சொன்ன இல்லைங்களா, முடிகிற ஸ்டேஜ், ஒர்க்கை வந்து கம்ப்ளீஷன் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நான் தொடும்போது ஒரு லெதர் ஃபினிஷிங் தெரியுது. இது நீங்கள் வந்து டைரெக்டாக இதை தொட்டு ஃபீல் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு. நார்மல் பிளாஸ்டிங் பண்ணி அது மேலே வால் புட்டி வச்சு ஃபினிஷ் பண்ணுற செவுரு இந்த ஃபினிஷிங் இருக்காது. இது மாதிரியான ஒரு ரொம்ப வந்து ஒரு லெதர் மாதிரி, இப்போ லெதரை நம்ம வந்து தொட்டா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் நீங்கள் இதை தொடும்போது. ஸோ நீங்கள் ஏதாவது பில்டிங் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கால் பண்ணீங்கன்னா நியர்பை ஏதாவது பில்டிங் அப்போ லைவ்ல கரண்ட்ல போயிட்டு இருந்துச்சுன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம், நீங்கள் வந்து பார்க்கலாம். அது போக நமக்கு யூடியூப்லேயே போதுமான எல்லா ஒவ்வொரு வீடியோவிலுமே ஒவ்வொரு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் வீடியோவிலேயே உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி இருக்கும். நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் இதை ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க, கையாண்டு இதை வந்து புழங்கி பழக்கம் இல்லாதவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால வந்து இது செட்டு, இந்த குயிக் செட்டு அந்த காலத்துக்குள்ள இந்த ஃபினிஷிங் வந்து கொண்டு வர முடியாது. 25% வேஸ்ட்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு பேக்கே ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். நாங்களும் வந்து லேபர் ஷார்ட்டேஜாக இருக்கும்போது எங்களுக்கு லேபர் வந்து சம்டைம் என்ன ஆயிரும்னா டிமாண்ட் ஆயிரும். இந்த ரம்ஜான் டைமு, பக்ரீத் டைம் எல்லாம் வந்து இந்த முஸ்லீம் லேபர்ஸ் வந்து நிறையா ஒர்க் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நார்த்துன்னு தான் வராங்க, ஊருக்கு போயிடுவாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு வாரம் 10 நாள் அவங்க வந்து அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. அப்போ எங்களுக்கு பில்டிங் நிறையா இருக்கும், லேபர் ஷார்டேஜாக இருக்கும். சரி, நம்ம வந்து நம்ம சைமன்டென்ஸாக வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம ஆளுங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் மேசன் ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் பெயிண்ட் ஒர்க் பண்ணுறவங்க, பெயிண்டர் எல்லாம் வந்து ஏன்னா அவங்க வால் புட்டி வைப்பாங்க இல்லையா, ஸோ வால் புட்டி வச்சு அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு 2 பேக் கொடுத்து இதை பண்ணுங்கன்னு சொன்னோம். அவங்களால அந்த குயிக் ப்ராசஸ் அந்த டியூரேஷனில் அவங்களால என்ன பண்ண முடியலன்னா இதை வந்து ஒரு ஃபினிஷிங் கொண்டு வந்து இந்த மாதிரியான ஒரு நைஸ் ஃபினிஷிங், ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங் கொண்டு வர முடியாமல் அந்த பேக்கே முழுசாக வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போது ஒரு பேக் வந்து கிட்டத்தட்ட 25 கிலோ ஒரு பேக் வந்து 700 ரூபாய். 700 ரூபா செலவு பண்ணி நீங்கள் பேக் எடுத்து அந்த பேக்கை வந்து ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு ஒரு பெரிய லாஸ் ஆகிடும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா பேகு கேட்டால் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் பேக் இல்லைங்க, நாங்கள் ஃபினிஷ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஸோ இதுதான் வந்து நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். எங்களுக்கு பேகு கொடுக்கறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நாங்கள் பேகு மட்டும் சப்ளை பண்ணுறோம்னா அதுக்கப்புறம் உங்கள் ஸ்கோப் எல்லாமே. எங்களுக்கு லேபர் வரல, லேபர் வந்து நல்லா பண்ணானா நல்லா பண்ணலையா, ஃபினிஷிங் கொடுத்தானா ஃபினிஷிங் கொடுக்கலையா, இதை பற்றிலாம் எங்களுக்கு டென்ஷனும் ஃப்ரீ தான். ஏன்னா பேக் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுறீங்க, அதுக்கப்புறம் அது உங்களுடைய பிரச்சனையாயிருது. ஆனால் அப்படி பண்ணுறதுல உங்களுக்கு கண்டிப்பாக அது லாஸ் ஆகிடுங்கிறதுனால தான் நாங்கள் அதை வேணாம்னு சொல்கிறோம். அதே மாதிரி அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களால பண்ண முடியாமல் வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டோடைய நன்மதிப்பு, இந்த ப்ராடக்ட் மேலே உள்ள ஒரு நல்ல பேரு கெட்டு போயிடும் அப்படிங்கிற 2 ரீசன் தான் நம்ம என்ன பண்ணுறது இல்லை, பேகு கொடுக்கறது இல்லை. மற்றபடி எங்களுக்கு பேக்காக கொடுக்கறது தான் டென்ஷன் ஃப்ரீ. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு வந்து அது சுலபமும் கூட. ஸோ அதை நம்ம பண்ணாமல் நாங்களே எடுத்து ஃபினிஷ் பண்ணி சர்டிஃபிகேஷன் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மக்கள் பயனடையணும், இந்த பேகு வந்து மக்கள்கிட்ட போய் இந்த ப்ராடக்ட் போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், அடுத்தடுத்து இந்த ப்ராடக்ட்டுக்கான எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசன் தான் நாங்கள் என்ன பண்ணுறது இல்லை, பேக் வந்து யாருக்கிட்டாலும் கொடுக்கறது இல்லை. ஸோ இதை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து பேக் வேணும்னு கேட்குறவங்க நீங்கள் கேட்டீங்கன்னா ஒரு கண்டெய்னராக நான் எடுத்துக்கிறேன்னா என்னால் உங்களுக்கு பேக் கொடுக்க முடியும், அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கெல்லாம் அந்த பில்டிங்கோடைய ஓனர்ஸ்லாம் கூப்பிட்டு எங்கிட்ட மெட்டீரியல் கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்கு இதை சொல்கிறது இதுதான், நீங்கள் எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கோங்க சார், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாங்கள் பேக்காக உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா வாரண்டி சர்டிஃபிகேட் எதுவும் கொடுக்க மாட்டோம். நாங்கள் ஃபினிஷ் பண்ணி இது மாதிரியான ஒர்க்காக பண்ணி கொடுக்கும்போது தான் எங்களால் வாரண்டி சர்டிஃபிகேட் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு கொடுக்க முடியும். இல்லைன்னா எங்களால் வாரண்டி சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு கொடுக்க முடியாமல் போயிடும். அதனால் உங்களுக்கு நாங்களே ஃபினிஷ் பண்ணி சர்டிஃபிகேட்னோட பண்ணி கொடுத்துருவோம், அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இது மாதிரி நீங்கள் எது மாதிரியான டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரிக்கை வச்சு போகிறதுனாலும் நீங்கள் எங்களை அணுகலாம். எனக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் எங்களை அணுகலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எனக்கு ட்ரெடிஷ்னல் பேஸில் பழைய மாதிரியே செங்கல் வச்சு பண்ணணும், அது பண்ணலாம். இல்லை கொஞ்சம் அதை விட கொஞ்சம் அடுத்து இந்த பிளேஸில் போய் பண்ணணும் அதுனாலும் பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் காசு ரெடியூஸ் பண்ணணுங்க அப்படின்னா சொல்லுங்கள். இப்போ நம்ம இன்டர்லாக்கில் பண்ணுறோம், ஏஎஸ்சி பிளாக்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மட்டும் அப்படிங்கிறத நம்ம பண்ணிட்டு இருந்தோம். 2012 கஸ்டமருடைய லேண்டில் பிளானிங்கிலிருந்து, அதாவது பிளான் அப்ரூவ்ல இருந்து பூமி பூஜையிலிருந்து ஃபினிஷிங் வரைக்குமான எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்து சிவில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஜிப்சம் பிளாஸ்டர் அப்படிங்கிறது இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக வந்து அது ஒரு ஆத்தரைஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து அக்கராஸ் தமிழ்நாடு முழுக்க நம்ம என்ன பண்ணுறோம், ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் இங்கே எங்கே இருந்தாலும் ஜிப்சம் பிளாஸ்டிங் எங்களால் வந்து உங்கள் இடத்துக்கு பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு ஒரு மினிமம் ஒரு பில்டிங் ஏரியா இருக்கணும், அவ்வளோதான். அது என்ன ஏரியா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். அந்த டீட்டெயில் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் இருக்குது, நான் அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இது மாதிரி நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்காக இல்லை நம்ம சொந்த தேவைக்காக வீடு கட்டணும், எது பண்ணனாலும் நமக்கு காசு குறையணும், தரம் குறையக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு ஒரு லாபம் தானே. நம்ம அதுக்காக தானே நம்ம ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக பணம் சேர்த்து நம்ம ஒரு வீடு கட்டுறோம். அதில் தேவையற்ற செலவினங்கள் நமக்கு லேபர் மூலியமா, மெட்டீரியல் மூலியமா, அப்புறம் டைம் டியூரேஷன் அதிகமாகிறது மூலியமா இதெல்லாம் வந்துட்டே இருந்துச்சுன்னா நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்க போகுது? அப்போது இது மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணலாம், அலோவ் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு புதிய கட்டுமான முறை தான். ஏஎஸ்சி பிளாக்கு, இன்டர்லாக் பிரிக்கு, அப்புறம் நமக்கு வந்து சாலிடு பிளாக்கில் வந்து நம்ம வச்சு கட்டுறது, இதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். எது மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பண்ணாலும் அதை ஜிப்சம் பிளாஸ்டிங்கும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து ஜிப்சம் பிளாஸ்டிங்கும் எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். எனக்கு வந்து ஆல்ரெடி இப்போ பில்டிங் போயிட்டுருக்குங்க, ஒரு இன்ஜினியர் ஆல்ரெடி வீடு கட்டிட்டு இருக்கிறோம், இல்லை இந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்கிறோம், மேஸ்திரி வச்சு கட்டுறோம், எங்களுக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங் மட்டும் நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் பண்ணி கொடுப்போம். இப்போ எங்ககிட்ட வீடு கட்டுறதுக்கு கொடுக்குறீங்க, நாம் ஜிப்சம் பிளாஸ்டிக் தாங்க பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் வந்து அடம்பிடிக்க மாட்டோம். அதுதான் உங்களை நீங்கள் அதை பண்ணுங்கன்னு உங்களையும் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், கட்டாயப்படுத்த மாட்டோம். உங்களுடைய விருப்பத்துக்கு விட்டுடுவோம். உங்களுக்கு நார்மல் பிளாஸ்டிக் வேணுமா நார்மல் பிளாஸ்டிக், ஜிப்சம் பிளாஸ்டிக் வேணுமா ஜிப்சம் பிளாஸ்டிக். நார்மல் பிளாஸ்டிக் பண்ணும்போது வரக்கூடிய செலவினங்கள் அதிகம், ஜிப்சம் பிளாஸ்டிக் பண்ணும்போது நம்ம வரக்கூடிய செலவு கம்மி. நாங்களே ஜிப்சம் பிளாஸ்டிக் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா சதுரடிக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்குவோம், உங்களுக்கு குறைச்சி ஜிப்சம் பிளாஸ்டிக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது மாதிரியான எந்த ஒரு கட்டுமான தேவைக்கும் உங்களுக்கு விஜய் பில்டர் நல்ல சொல்யூஷனாக இருக்கும். தமிழ்நாடு முழுக்க நீங்கள் ஒரு எந்த ஒரு கட்டுமானம் பண்ணணும்னாலும் விஜய் பில்டர் அணுகுங்க. ஒரு ரொம்ப கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்மூத்தாக உங்களுக்கு முடிச்சு நீங்கள் குடி போகிறது அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.